Hi viewers, welcome back to Brain Cars. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கார் ஓட்ட கற்றுக்கிற பிகினர்ஸும் சரி, கார் நல்லா ட்ரைனிங்கான எக்ஸ்பர்ட்டான ப்ரொஃபஷனல்ஸும் சரி, கார் ஓட்டுறதுக்கு முன்னால் செய்ய வேண்டிய சில மெத்தடை வந்து மறந்துடுறாங்க. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கியரை போட்டு மூவ் பண்ணுறாங்க. எல்லா டிரைவர்ஸும் பிகினர்ஸும் செய்கிற மிஸ்டேக் தான் அது. கார் ஓட்டுறதுக்கு முன்னால் என்னென்ன மெத்தட், சேஃப்டியான மெத்தட் என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால், காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த மெத்தடெல்லாம் நம்ம முடிச்சிட்டு நம்ம வந்து காரை மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காரை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னால், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும், அவுட்டரில் என்னென்ன செக் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேஷ்போர்டில் என்ன செக் பண்ணணும், மிரர் என்ன செக் பண்ணணும், சீட்டிங் பொசிஷன் எப்படி செக் பண்ணணும், இது எல்லாமே வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் டிரைவிங்கு நம்ம பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம காரை மூவ் பண்ணோம் அப்படின்னா அதே வந்து ஒரு 50% ஆஃப் ஆக்சிடெண்ட்டை குறைக்கும். நம்ம அதெல்லாம் எதுவுமே செய்கிறது கிடையாது. நல்ல காரோட எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுமே என்ன செய்கிறாங்கன்னா, டக்குன்னு டோரை திறந்து ஏறி உட்காந்து இக்னிஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு கியரை போட்டு மூவ் பண்ணிடுறாங்க. வேறு நம்ம சொல்ல போகக்கூடிய எந்த விஷயத்தையும் அவங்க பார்க்குறதே கிடையாது. இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, கார் டிரைவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த பிரச்சனைகள்லாம் தெரிய வரும்போது நம்ம தவிர்க்க விபத்துகளை தவிர்க்க முடியாமல் போயிடும். அதனால சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறோம். இதை கார் ஓட்ட கற்றுக்கிட்டு இருக்க பிகினர்ஸும் ப்ரொஃபஷனல்ஸுமே இந்த இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ரோட்டோட ஒரு சைடில் நான் பார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கார் பார்க் பண்ணியிருக்கும் போது இதுக்கு நான் காரை ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னால் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளோட டயர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக செக் பண்ணணும். டயரோட ஏர் ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃப்ரண்ட்லேயும் சைடு வைஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் என்ன இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் எதுவும் ஆப்ஜெக்ட் இருக்கா, சின்ன அனிமல்ஸ் எதுவும் பெட் எதுவும் படுத்திருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு டயரோட ப்ரெஷர் எல்லாம் நம்ம ஓரளவுக்கு பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு தெரியும், ரொம்ப கம்மியாக இருக்கா அதிகமாக செக் பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட்டு ப்ரிகாஷனு. அதுக்கப்புறம் தான் சரௌண்டிங்ஸை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் நம்ம காரில் ஏற போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டேன். செக் பண்ணிவிட்டு இப்போ நான் காரில் ஏறுறேன். ஏறினதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து காரோட இக்னிஷன் வந்து கிளச்சை ப்ரெஸ் பண்ணி இக்னிஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், டேஷ்போர்டில் அந்த லைட் எல்லாமே கம்ப்ளீட்டாக தெரியுது. இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லா லைட்டுமே ஆஃப் ஆயிரணும். இப்போ பாருங்க, சீட் பெல்ட் நான் போடாததுனால இந்த ஒரு லைட்டு மட்டும் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. பிரேக்ல வந்து ரெட் லைட் எரியுது. இது மட்டும் தான். இப்போ நான் வந்து சீட் பெல்ட் போட்டுருவேன். இப்போ பாருங்க, சீட் பெல்ட் போட்டோன்னே அந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும்.
இப்போ அந்த லைட் ஆஃப் ஆயிருச்சு. இப்போ பிரேக் ரிமூவ் பண்ணும்போது இந்த லைட்டு ஆஃப் ஆயிரும். இப்போ இதில் வேற எந்த விதமான ஒரு லைட்டுமே நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எரியக்கூடாது. அந்த மாதிரி எரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே வந்து காரை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மெக்கானிக் கான்டாக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ண அடுத்த நிமிஷமே நம்ம வந்து கியரை போட்டு மூவ் பண்ணிடக்கூடாது. ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் இன்ஜின் வந்து ஐட்லிங்ல ஓடணும். அந்த மாதிரி ஓடும்போது தான் ஆயில் வந்து சர்க்குலேஷன் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக மூவ் ஆகும். நம்ம என்ன இன்னொரு தப்பு பண்ணிடுறோம், ஸ்டார்ட் பண்ண உடனே கியரை போட்டு காரை மூவ் பண்ணிடுறப்ப தேய்மானம் ஏறுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. அதை நம்ம செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டேஷ்போர்டை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு அடுத்ததாக இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ஓட விடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மிரர்ஸ் எல்லாம் செக் பண்ணணும். சென்டர் மிரர் வந்து பொசிஷன்ல இருக்கா, பின்னால் வரக்கூடிய கார் இதுல தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா left side mirror, right side mirror, ரெண்டு மிரர்லையுமே பின்னால வரக்கூடிய ஆப்ஜெக்ட் கார் எதுவும் நம்மளோட வியூவில் வருதா, கரெக்டாக செட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமே தான் நம்ம வந்து காரை மூவ் பண்ணணும். காரை மூவ் பண்ணுறது கம்பல்சரி சீட் பெல்ட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து காரை மூவ் பண்ண போகிறேன். மூவ் பண்ணும்போது எந்த மாதிரி மெத்தடில் மூவ் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ கார் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இன்ஜின் ரன் ஆயிருக்கு. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் கியரை போட்டு மூவ் பண்ண போகிறேன். மூவ் பண்ண போது சீட் பெல்ட் போட்டிருக்கேன். இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போடுறேன். போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணோன்னா அந்த பிரேக்கிங் லைட் ஆஃப் ஆயிருச்சு. இப்போ ரெண்டு சைடும் மிரரையும் செக் பண்ணுறேன். மிரர் பொசிஷனில் இருக்காங்கிறத நான் செக் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால எல்லாமே பொசிஷனில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு மிரரை பார்க்குறேன், அங்கே ஒரு வண்டி வந்துகிட்டு இருக்கு. எதனால தெரியுதுன்னா நம்ம மிரரை கரெக்டாக பொசிஷனில் வச்சிருக்கனால தெரியுது. இப்போ அந்த வண்டி கிராஸ் பண்ணதுக்கப்புறம் ரைட் மிரரை செக் பண்ணிட்டு நான் வந்து காரை வந்து ஃபர்ஸ்ட் கியரில் மெதுவாக மூவ் பண்ணுறேன். இந்த மெத்தடெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு மிரரை செக் பண்ணிட்டு டேஷ்போர்டு செக் பண்ணிட்டு டயர் ப்ரெஷர்லாம் செக் பண்ணிட்டு நம்ம காரை வந்து மூவ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் ஒரு ஜங்ஷனில் கிராஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஜங்ஷனில் போகும்போது மிரரை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல போய்கிட்டே சில பேர் என்ன செஞ்சிடறாங்கன்னா ரன்னிங்லேயே போயிட்டு மூவ் பண்ணி அந்த ஜங்ஷனை கிராஸ் பண்ண ரன்னிங்ல போய் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு ஜங்ஷன் வருது அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு காரை வந்து நிப்பாட்டிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம டேர்ன் பண்ணணும். ரன்னிங்லேயே டேர்ன் பண்ணோம் அப்படின்னா அங்கே வரக்கூடிய காரை வந்து நம்ம கணிக்க முடியாமல் போயிடும். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து ரைட் எடுக்க போகிறேன். இப்போ இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கேன், பொசிஷன்ல வந்து நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு திருப்பி என்ன பண்ணுறேன், சென்டர் மிரர் சைடு மிரர்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கியரை போட்டு right side left side check பண்ணிட்டு இப்போ கார் வரல, எதுவும் வரல, நான் காரை வந்து ரைட் டர்ன் எடுத்து போகிறேன். இப்போ இது மாதிரி நம்ம என்ன மிரரை கரெக்டாக செக் பண்ணதுனால இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கு. நம்ம மிரரை வந்து சரியான முறையில் செக் பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி போகும்போது இந்த ரைட் மிரர் லெஃப்ட் மிரர்ல வர ஆப்ஜெக்ட் தெரியாம போறதுனால பெரும்பாலான விபத்துகள் வந்து அதனால தான் ஏற்படுது.
இப்போ third gear, top gear, fourth gear மாற்றி போய்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு டைம் சென்டர் மிரரை ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நிமிஷத்துக்கோ இல்லை செகண்டுக்கு ஒருத்தர right side mirror, left side mirror, centre mirror லைட்டாக செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் வியூ சரியாக தெரியல, அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சேஃப்டியாக நம்ம டிரைவ் பண்ணுவோம். பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அந்த ட்ராக் வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வந்து டிரைவ் பண்ணணும். இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணாமல் இப்போ மிரரை வந்து சரியாக தெரியல அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ மிரர் வந்து உதாரணத்துக்கு நான் இப்படி இப்போ திருப்பிட்டேன். இப்போ இந்த மிரரோட பின்னால் வர்ற வாகனமே எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன செய்வோம்னா, நம்ம வந்து ரைட்ல வர வாகனம் தெரியாதனால நம்ம என்ன செஞ்சிருவோம், ரைட்ல போயிடுவோம். பைக் எதுவும் வரும்போது நம்ம போய்ட்டு ரைட் எடுத்துருவோம், அவங்க மேலே போய் நம்ம மோதிடுவோம். அதனால நம்ம அதை வந்து சேஃப்டியாக மூவ் பண்ணிக்கணும். அதை இந்த மெத்தட் கார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மெத்தட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார் மூவ் ஆனதுக்கப்புறம் உங்களோட மிரர் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து டிரைவிங் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் டிரைவ் பண்ணுங்கள். காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சேஃப்டியான டிரைவிங்க்கு இது வழிவகுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோட உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.